அன்பின் வணக்கம். இல்ல, ஒரு புத்தகம் தேவதைகளின் பாதணிகள். முதல்ல வந்து முதல் மொழி அந்த குழுவினர், அந்த அமைப்பினருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க தனியா அவங்களுக்குள்ள மட்டுமே இயங்காம எல்லாரையும் சேர்த்துக்கணும், எல்லாரோடையும் சேரணும்னு நினைக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். அதுக்கு வந்து எங்களுடைய பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் நாங்க தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். அதுவும் டிஸ்கவரியில ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா இங்க அதிகபட்சமா நம்ம சென்னையில நிறைய இலக்கிய தொடர்பான நிறைய நிகழ்வுகள் நடக்கிறது நம்ம இங்க டிஸ்கவரியில தான் அதிகபட்சம் நடக்குது. ஸோ இன்னும் தொடர்ந்து இங்கே நடத்திட்டே இருந்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் வர ஆரம்பிப்பாங்க. இந்த அரங்கம் பத்தாத அளவுக்கு நீங்க இன்னும் நிறைய நபர்கள் வர ஆரம்பிப்பாங்க. சோ ரொம்ப சந்தோஷம். அதுல வந்து என்ன பேச கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வேடியப்பன் தோழர் தான் சொல்லியிருக்காரு. அதனால தோழர், நான் ஏதோ தெரிஞ்சதை பேசுறேன், அப்புறமா திட்டுறதுன்னா தனியா திட்டு வாங்கிக்கோங்க நீங்க. சரி, தேவதைகளின் பாதணிகள், நம்மளுடைய சஞ்சயன் செல்வமாணிக்கம். முதல்ல அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம், திறனாய்வை பத்தி ஒண்ணு சொன்னீங்கல்ல, அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. தயவு செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே எதிர்பார்த்துறாதீங்க, அதெல்லாம் எங்களுக்கு சுத்தமா தெரியாது. வழக்கமா ஒரு நூலை படிச்சா அந்த நூல் எங்களை என்ன என்ன செய்யுது. நான் வந்து தேன்கூடுன்னு ஒரு குட்டி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். ஒரு 400-500 வீடியோஸ் இருக்கும். அதுல எல்லாமே புத்தகங்கள், என்னை பாதித்த புத்தகங்கள், என்னை கவர்ந்த புத்தகங்கள், என்னோட வந்து பயணிச்ச புத்தகங்கள், என்னால மறக்க முடியாத புத்தகங்கள், நான் அதை படிச்சுட்டு உட்கார்ந்து அழுத புத்தகங்கள், இல்ல சிரிச்ச புத்தகங்கள், இதையெல்லாம் நான் வந்து ஒரு 5-10 நிமிஷத்துல அந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்துவேன். இதுவும் அதை போல ஒரு அறிமுகம் மட்டுமே. அதனால இதுல வந்து திறனாய்வு, மதிப்பீடுன்ற பெரிய வார்த்தைகள்லாம் பெரியவங்களான நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு அது வராது. எனக்கு தெரிஞ்ச அறிமுகத்தை நான் சொல்றேன். சஞ்சயன் செல்வமாணிக்கம் வந்து ஈழத்தமிழர் அப்படிங்கிறது முதல், உண்மையாவே அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அவங்களுக்கு அடிப்படையிலே வந்து அவங்களுடைய வழிகள் ஒரு பேசிக்காவே புலம்பெயர்ந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு வழி எப்பயுமே இருக்கும். அந்த வழி எல்லார்ட்டையுமே இருக்கும். இப்ப நம்ம இங்க இருந்து சிங்கப்பூர்ல போய் வேலை பாக்குறோம், இல்ல மலேசியால போய் வேலை பாக்குறோம்னா எப்ப வேணா நம்ம வந்துடலாம். நம்ம இந்தியர்கள், நம்ம தமிழர்கள் அங்க போயிருக்கோம், திருப்பி வந்துடலாம், இப்படிதான் இருக்கும். ஆனா அது அப்படி கிடையாது. அவங்க எந்த மூலையில இருந்தாலும் அவர்கள் அவ்வளவு சுலபமாக அவங்க வந்துட்டு போற மாதிரியான சூழ்நிலையில எல்லோரும் இருப்பது இல்லை. அதுவே அவங்களுடைய ஒரு வழி. எப்பயுமே பொதுவாகவே அவங்க எல்லாருக்குமே, அவங்க அப்படி இல்லைனாலும் அவங்களோட சகோதரர்கள் இல்ல உறவினர்கள் இல்ல அவங்களுடைய முன்னோர்கள், அப்படி யாராவது ஒருத்தர் அந்த தொடர்புல இருக்கவங்களாதான் அவங்க இருப்பாங்க. இது எல்லாருக்குமான ஒரு விஷயம். இந்த வழி உள்ள வச்சிருக்கக்கூடிய ஒரு மனிதராகத்தான் முதல்ல சஞ்சயன் செல்வமாணிக்கம் எனக்கு அறிமுகமாறார். இப்ப இவர் இங்க இருக்கிறாரு. நான் இந்த புத்தகத்தை வந்து எனக்கு வேறு ஒரு 2 புத்தகங்கள் என் கையில வந்தது. இந்த புத்தகம் என் கையில வந்து ஒரு 2-3 புத்தகம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே எனக்கு அனுப்பிச்சு வச்சுட்டாங்க. இதை படிச்சுட்டு நம்ம பேசலாம் ஒரு நாள் அப்படின்ட்டு.
இத படிச்சு முடிச்சதுல இவ்வளவு நேரம் நீங்க புத்தகத்துல என்ன இருக்கு, நீங்க எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. ஒரு மனவிலக்கு பெற்ற ஒரு தம்பதியினருடைய 2 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. அவங்க அந்த அப்பா வந்து அந்த குழந்தைய பிரிஞ்ச ஒரு வருத்தத்தை எழுதுறாரு அப்படிங்கறத சொல்லியாச்சு. அதுல இருக்க மொழி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுல என்னென்ன கட்டுரைகள் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அப்பாவுக்கும் ஒரு பெண் குழந்தைக்குமான அந்த உறவு எப்படி இருக்கும், எவ்வளவு பலமா இருக்கும், அது பிரிஞ்சா எவ்வளவு வலியா இருக்கும், இப்படி நான் பேச வேண்டிய எல்லாத்தையுமே பேசிட்டாங்க. இப்ப என்கிட்ட பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம், உங்களால பேசவே முடியாத, நீங்க யாரும் பேசாத, இனியும் நீங்க அந்த சைடை யோசிக்க முடியாத ஒரு விஷயம் இருக்கு. தேவதைகளின் பாதணிகள்ல தேவதையா நான் தான் இருக்கேன். நீங்க எல்லாருமே அப்பாக்களா தான் இருக்க முடியும், மகள்களா இருந்துட முடியாது. மகன்களா இருக்கிறது வேற, அம்மாக்களுடைய மகன்களா இருக்கிறது வேற, அப்பாக்களுடைய தேவதைகளா இருக்கிறது வேற. அது உங்க எல்லாருக்குமே ஆஸ் அ ஃபாதர் நீங்க அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சோ அப்படியான எங்க வீட்டுல நாங்க 5 பெண் குழந்தைகள். முதல்ல அண்ணன், அதுக்கப்புறம் 5 பேர், 6 பேர் நாங்க. இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வேண்டா வெறுப்பா பிள்ளைய பெத்து காண்டாமிருகம்னு பேர் வச்ச மாதிரி ஆறாவதா வேணா வேணான்னு வந்து பிறந்த ஆள் நான். என்னைய வளர்க்கறதுக்குள்ள எங்க வீட்டுல பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே 5 குழந்தை. ஃபர்ஸ்ட் அக்காக்கு கல்யாணம் பண்ண போறாங்க. அதாவது என் அக்கா பையனுக்கும் எனக்கும் 4 வயசு தான் வித்தியாசம். ஆனா அவன் சித்தின்னு ஒரு நாளும் கூப்பிட்டது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு ஒரு மரியாதையா கூப்பிடுவான், விஜி அப்படின்னு கூப்பிடுவான். வாடி பொடின்னு கூப்பிட்டா அதுதான் பஞ்சம், வா போன்னு கூப்பிடுவான். அப்படி அந்த காலகட்டத்துல ரொம்ப சீனியர் எங்க அம்மா. இப்ப அம்மா இல்ல, அப்பா மட்டும்தான் இருக்கிறாரு. என்னுடைய இந்த தேவதையா நான் இருந்த காலகட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை தான் நான் இங்க பேசணும்னு நினைக்கிறேன். எங்க அப்பா என்னைய அப்படி பாத்துக்கிட்டாரா? எங்க அப்பா என்னைய தேவதையா நடத்தினாரா? எங்க அப்பா என்னை இப்படி தூக்கி கொஞ்சி குதூகலிச்சாரா? எங்க அப்பா என்னைய எனக்காக ஏங்கினாரா? எங்க அப்பா எனக்காக செருப்பு வாங்கி கொடுத்தாரா? எங்க அப்பா எனக்காக ஸ்கூல் கூட்டு போனாரா? எங்க அப்பா எனக்காக கையெழுத்து போட்டாரா? எங்க அப்பா எனக்காக மூக்கு கடிச்சு விளையாண்டாரா? எங்க அப்பா எனக்காக சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்தாரா? எதுவுமே இல்லை. சீரியஸ்லி எதுவுமே இல்லை. நீங்க உங்களோட குழந்தைங்களுக்கு எவ்வளவு பண்ணீங்களோ எதுவுமே எங்க அப்பா பண்ணல. அப்ப எனக்கு எப்படி இருந்ததுன்னா, எங்க எங்க என் அப்பா இருக்காரு. சரி, இப்ப எனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அப்பா எல்லா குழந்தைங்களுக்கும் ஃபேவரட் ஹீரோ, ஆப்வியஸ்லி ஹீரோ ஆயிடுறாங்க. ஆனா ஹீரோவா என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, எதுவுமே பண்ணல. என்னோட ஸ்கூல் கூட்டு போனோம், என்னை ஒரு நாளும் எங்க அப்பா ஸ்கூல் கூட்டு, எங்க அப்பா என்ன வேலை செய்யறாருன்னு அப்படி தலையை சொல்லிட்டு நிப்பேன். அக்ரிகல்ச்சர்னு சொல்ல முடியல, விவசாயம்னு சொல்ல முடியல. எங்க அப்பா என்ன வேலை செஞ்சாருன்னு இன்னைக்கு வரைக்கும் எங்க அப்பா, நான் சின்ன பிள்ளையா இருப்பேன் என்னப்பா வேலை செஞ்சேன், ஆனா போமா நீ வேற அப்படின்னு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இதே தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு கையில ஒரு விஷயம் இருக்கும் பொழுது நீங்கள் கொடுக்கும் அந்த மரியாதை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கவே இல்லாமே போயிடுது. இருக்கும்போது அது இல்லைன்னோன்னு அழுகிறதும் கத்துறதும் புலம்புறதும் எல்லார்கிட்டயுமே இருக்கு. ஒரு சிறுகதையில ஒரு எழுத்தாளர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு, மனைவி இறந்து போயிடுவாங்க.
மறுநாள் அவரு மனைவி இறந்தது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வா தான் இருக்கும். மறுநாள் வந்து அந்த வெத்தலை இடிச்சு கொடுக்கறது எல்லாமே, காஃபி போட்டு கொடுக்கறது எல்லாமே இயல்பா நடந்திருக்கும். 6 மணி ஆனா காஃபி வரும், 4 மணி ஆனா வெத்தலை இடிச்சு கொடுப்பாங்க, 2 மணி ஆனா சாப்பாடு, இது ரொம்ப இயல்பு தானே, இயல்பா நடந்துட்டு இருந்தது. மறுநாள் நடக்கல, மறுநாள் அந்த காஃபி வரல, மறுநாள் அந்த வெத்தலை வரல, மறுநாள் எதுவுமே வரல. ஏன்னா மனைவி இல்ல. அப்பதான் அவர் சொல்றாரு, நம்ம கையில இருக்க கட்டை விரல் மாதிரிங்க, இருக்க வரைக்கும் ஒண்ணுமே தெரியாது, கட்டை விரல் இருக்கு. ஆனா கட்டை விரல் இல்லாம ஒரு வேலை செஞ்சு பாருங்க, இந்த 4 விரலை வச்சு ஒண்ணு எழுத முடியுமா? ஏதாவது ஒரு புக் எடுக்க முடியுமா? எத்து வண்டி ஓட்ட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாதுங்க. இந்த கட்டை விரல் தான் எல்லாத்துக்கும் ஆணிவேர். அப்போ ஒரு விஷயம் இருக்கும் பொழுது அவ்வளவு சாதாரணமாகவும், இழந்த பிறகு அதோட அருமை அவ்வளவு பெருசாகவும் தெரியும். இப்போ ஒரு புத்தகம் வந்து பொதுவா என்ன செய்யும்? பொதுவா ஒரு புத்தகத்தை எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னா, அது நம்மை ஏதேனும் ஒரு விதத்துல ஏதேனும் ஒன்று செய்ய வேண்டும், ஏதேனும் ஒண்ணு செய்யணும். ஏன்டா இந்த புக்கை படிச்சோம் அப்படின்னாவது இருக்கணும், தலைவலியை கொடுக்கவாது செய்யணும், இல்ல சந்தோஷப்படுத்தணும், இல்ல துக்கப்படுத்தணும், இல்ல ஏதோ ஒண்ணு புரிய வைக்கணும். இந்த புத்தகம் என்ன புரிய வைக்குது? உண்மையிலேயே அப்பாக்கள் இவ்வளவு அற்புதமான தந்தையராதான் இருக்கிறாங்களா, இருக்கிறீங்களா? அன்னையர் இருக்கிறாங்களான்றது இது அந்த பத்தின புக் இல்லைன்றதுனால நம்ம அதை கேட்க முடியாது. இது வந்து ஒரு அப்பா எழுதின புத்தகம் அப்படிங்கிறதுனால ஒரு அப்பாவா நாம நம்ம குழந்தைக்கு என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? இப்போ இவ்வளவு சொல்றேன் நானு, எங்க அப்பா எதுவுமே செய்யல செய்யல செய்யல. ஆனா என் வாழ்க்கையில ஒரே ஒரு கட்டத்துல நான் அப்பா அப்படிங்கறத வந்து ரொம்ப ஆழமா உணர்ந்தேன். ஆனா ஒரு காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பையன் மேல பயங்கர லவ், வழக்கமா வர்றது தானே, ரொம்ப பயங்கரமான லவ். அப்படியே என்ன ரோமியோ ஜூலியட்லாம் தோத்து போகணும், லைலா மஜ்னுலாம் பின்னாடி போயிடணும், அப்படி ஒரு லவ். அந்த பையனோட தான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறேன். எங்க வீட்டுல வேணாமான்னு எவ்வளவோ சொல்றாங்க, நம்ம கேட்க மாட்டோம்ல. நம்ம வந்து no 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 no, this is pure love அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம். மறுநாள் நானும் அந்த பையனை வந்து கிளம்பி போறோம், நான் வீட்டை விட்டு போறேன், எல்லாம் சொல்றேன். எங்க அப்பா வந்து ஒண்ணுமே சொல்லல. எங்க அம்மா ஐயோ அப்பா ஐயோ அம்மம்மான்னு பயங்கரமா குதிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க அம்மா அடி பின்னுவாங்க சின்ன வயசுல இருந்தே, எங்க அப்பா அடிச்சதே கிடையாது. அவ்வளவு பிரச்சனை நடக்குது, எங்க அப்பா ஒண்ணுமே சொல்ல. அந்த பையனை வர சொல்லுன்னாரு. அந்த பையனை கூப்பிட்டு என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அந்த பையன் ஒன்னும் சொல்லாம கிளம்பி போயிட்டான். இல்ல இல்ல நான் திருப்பி போய் அவனை பாக்குறேன்னு எங்க அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. அவனை நீ சொன்னதுக்காக கூப்பிட்டாச்சு, வீட்டுல உட்காராச்சு, பேசியாச்சு, எல்லாம் அனுப்பிச்சாச்சு, பேசாம இரு. இல்ல நான் திருப்பி போய் உட்காந்து ஒரு தடவை பாக்குறேன் அப்படின்றப்ப எங்க அப்பா பேசாம இருக்காரு. நான் முதல் முறையா கல்லூரி படிக்கிற அந்த காலகட்டத்துல எங்க அப்பாவை நான் தொட்டேன். அப்பா கைய பிடிச்சு, அப்பா ஒரே ஒரு தடவைப்பா பிளீஸ்பா அப்படின்னு. எங்க அப்பா கண்ணுல முதல் முறையா தண்ணிய பார்த்தேன். ஏன்னா நான் அழுத அப்பதான் எங்க அப்பா பாக்குறேன். அவர் கண் அப்படி பிளட் ரெட் ஆயிருச்சு.
போயிட்டு வாமா அப்படின்னு. ஒண்ணுமே சொல்லல. அவன் ஒரு மோசமானவன், அவன் ஒரு பொறுக்கி, எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க வீட்டுல. அதனாலதான் அவ்வளவு சொல்லியிருக்காங்க. ஆனா எங்க அப்பா ஒண்ணுமே சொல்லல. கடைசியாகவும் தன் மகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. நான் நேரா போறேன், அவன் வரல, அது வேற விஷயம். திருப்பி வந்து எங்க அப்பா மடியில படுத்து அழுது. அன்னைக்குதான் எனக்கு யோசிச்சேன், சின்ன வயசுல இருந்து இவ்ளோ அடிச்சாங்களே எங்க அம்மா, எங்க அப்பா ஒரு தடவை கூட அடிக்கல. என்னை அடிக்கும் பொழுதெல்லாம் எங்க அப்பா முன்னாடி வந்து நிற்பார். அப்போ எனக்கு தெரியாத வயசுல என் வீட்டுக்கு ஃபேன் வாங்கினது, முதல் முதல்ல எங்க வீட்டுக்கு மின்விசிறி வந்தது எனக்காக தான். முதல் முதல்ல எங்க வீட்டுக்கு தொலைபேசி வந்தது எனக்காக தான். முதல் முதல்ல எங்க வீட்டுக்கு தொலைக்காட்சி வந்தது எனக்காக தான். எங்க அப்பா என்ன செஞ்சாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஏதோ செஞ்சிருக்காரு. அது என்னன்றது எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வயசு வந்தது, ரொம்ப பெரிய வயசு வந்தது. வலி அப்படிங்கறது வந்து எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. ஆனா அதை எந்த சமயத்துல எப்படி வெளிப்படுத்தணும்? இந்த புத்தகத்தை பொறுத்த மட்டும் தான் குழந்தையோட இருந்த அத்தனை சம்பவங்களையும் அவர் அழகா வரிசைப்படுத்தி ஒரு டைரி குறிப்பு. இது ஒரு டைரி குறிப்பு, ஒரு தந்தையின் டைரி குறிப்பு. இதுல இருக்கக்கூடிய எல்லாமே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதாதான் இருக்கும். தேவதைகளின் பாதணிகள் அப்படிங்கிறது ஒரு குட்டி குட்டி செருப்பு. அந்த குழந்தை வந்து தனியா இன்னொரு ஒரு குழந்தை அப்படி செருப்பை பார்க்க நின்னுட்டு இருக்கும். அவர் குழந்தைய கூட்டிட்டு போய் செருப்பு வாங்கி கொடுத்த ஞாபகம் வரும். நம்ம எல்லா தந்தையரும் குழந்தைங்களுக்கு நம்ம தானே செருப்பு வாங்கி கொடுக்குறோம். எல்லா தந்தையரும் நம்ம தானே குழந்தைக்கு மிதிவண்டி ஓட்ட சொல்லித்தரோம். எல்லா தந்தை எல்லாமே பண்ணிடுறதுதான், இது எதுவுமே புதுசு இல்லை. ஆனா இது எப்ப புதுசாகுது, இது எப்ப வலியை உண்டு பண்ணுது? பிரியும் பொழுது. கையில் இருக்கும் பொழுது ஒரு பொருளின் அருமை தெரியலன்னா பிரிந்த பிறகு அதோட வலி ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது குழந்தை, இந்த புத்தகம் குழந்தையை பத்தி சொல்லுது. அது எந்த உறவா இருந்தாலும் நம்ம நிறைய இடத்துல படிச்சிருப்போம், அம்மாக்களை மதிக்காத பிள்ளைகளை பத்தி படிக்கிறோம். குழந்தைகளை பெருசா எடுத்து எத்தனையோ குழந்தைகளை குப்பைகள்ல போடுற தகப்பன்மார்களும் தாய்மார்களும் இருக்கிறாங்க. எத்தனையோ பெண்களை வந்து கை விட்டுட்டு போற, குழந்தையை கொடுத்துட்டு விட்டுட்டு போறவங்க இருக்கிறாங்க. வீட்டுல குழந்தையும் அம்மாவையும் தனியா விட்டுட்டு போற அப்பாக்கள் இருக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி இப்படியும் அப்பாக்கள் எப்ப இருப்பாங்கன்னா இந்த வலியை தாங்கும் போது. அதனால கிடைக்கும் பொழுது கிடைக்கிற விஷயங்களை அனுபவிச்சுக்கணுங்கிறதான் இந்த நூல் ரொம்ப தெளிவா நமக்கு சொல்லுது. அதே மாதிரி பின்னாடி ரொம்ப அழகா ஒண்ணு சொல்லியிருப்பார். லியோ டால்ஸ்டாய் வந்து ஒரு லியோ டால்ஸ்டாய் அந்த நாவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அண்ணா கருணினா பெரிய நாவல். அதுல வந்து அந்த அந்த அண்ணா கருணினா சூசைட் பண்ணிக்கிறதா அதோடைய மெயின் ஒரு பாயிண்ட். ஒரு பொண்ணு சூசைட் பண்றதை பார்த்த உடனே எனக்கு அந்த நாவல் எழுதணும் அப்படின்னு சொல்லி லியோ டால்ஸ்டாய்க்கு தோணுச்சு. அந்த மாதிரி தான் எனக்கு என்னோட வழியை பதிவு பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னு இதுல சொல்லியிருக்காரு. நான் இந்த நூலை படிச்ச உடனே அப்பவே நான் இம்மீடியட்டா நான் அவர்கிட்ட பேசினேன், தோழர்கிட்ட, சஞ்சயன் கிட்ட நான் பேசினப்ப நான் இந்த புத்தகத்தை பத்தி பேசினேன். மத்தபடி அவர் சொன்ன மாதிரி எனக்கு அதை பத்தி பரிதாபப்படவோ இல்ல வேதனைப்படவோ அந்த மாதிரி நான் எதுவுமே பண்ணல. ஏன்னா பரிதாபப்படுறது மாதிரி ஒரு என்ன வார்த்தை சொல்றதுன்னு தெரியல, ஒரு தவறான செயல் எதுவுமே கிடையாது. யாரை பார்த்தும் யாருமே பரிதாபப்பட விரும்புறதே இல்லை. இதை ஏன் அவர் முன்வைக்கிறாருன்றதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். எனக்கு வலிக்குது, என் பெண் குழந்தைகளை இழந்ததுனால எனக்கு ஒரு வலி இருக்குன்றத ஒரு தந்தை எதற்காக எழுத்தின் மூலமாக நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறார் அப்படிங்கறதான் இந்த புத்தகத்துல நம்ம யோசிக்கணும். ஏன்னா குழந்தை செல்வங்கள், இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி குழந்தை செல்வங்கள் அவ்வளவு முக்கியமானவங்க. அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேல்யூஸ்னு ஒண்ணு இருக்கு. ஆனா அதே சமயத்துல இன்னைக்கு இருக்க 2K கிட்ஸ்க்கு நம்ம வேல்யூஸ் எவ்வளவு தூரம் கொடுக்கணுங்கிறதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. எதை கொடுக்கறது, எதை கொடுக்க கூடாது, எங்க நிறுத்தணும், எங்க நிறுத்தக்கூடாதுன்றது நம்மளே ரொம்ப குழப்புறாங்க. ஆனாலும் அந்த குழப்பங்களை மீறி நம்மளோட குழந்தைகளை எந்த அளவுக்கு நூலை, ஒரு பட்டத்தை விடுவது போல, கையில நூல் இருக்கும், பட்டம் மேல பறக்கதான் ஆசைப்படும். அந்த பட்டத்தை தூக்கி நீங்க கீழே வச்சுக்கவே முடியாது, பட்டம் பறந்துகிட்டே இருக்கும். உங்க நூல் உங்க ஆனா அந்த குழந்தைங்களுடைய நூல் உங்க கையில இருக்கும். ஏன்னா இன்னைக்கு பிரசன்ட்ல ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் இப்ப பரவிட்டு இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய டீன்ஸ், உங்க எல்லா குழந்தைங்களும் கிட்டத்தட்ட டீன்ஸ் தாண்டி இருக்கலாம், இல்ல டீன்ஸ்ல இருக்கலாம், இல்ல உங்க பேரம்பேத்திங்கள் இருக்கலாம். டீன்ஸ் எல்லார்கிட்டையும் இப்போ வந்து பயங்கரமா ட்ரக் பரவிட்டு இருக்கு. ஸோ அவங்க எங்க இருந்து அது எல்லா class, A class, B class, C class, எல்லா கிளாஸ்லயும் வெவ்வேறு வகையில பரவிட்டு இருக்கு. ஸோ அவங்க எங்க இருந்து எடுக்கிறாங்க, இது எப்படி அவங்க கைக்கு வருது, எதுவுமே தெரியல. அதனால நம்ம குழந்தைங்களை ரொம்ப கவனமாவும் வச்சுக்கணும், பாசமா. கத்தி மேல நடக்கிறது தாங்க குழந்தை வளர்ப்பு. குழந்தைகள் நம் மூலமாக வருபவர்கள், நமக்காக வருபவர்கள் அல்ல. நம்ம ஆசைப்பட்டதை செய்யறதுக்கும், நம்ம என்னெல்லாம் படிக்கணும்னு நினைச்சோமோ அதை படிக்கிறதுக்கும், நம்ம சம்பாதிக்கணும்னு நினைச்ச பேரையும் புகழையும் அந்தஸ்தையும் செல்வாக்கையும் சம்பாதிக்கிறதுக்கும் அவங்க வரல. நம்ம மூலமா வர்றாங்க, நமக்காக அவங்க வரல. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை சரியா கவனிச்சு அதை முறைப்படி செய்யணும். அது உங்க கையில அந்த செல்வம் இருக்கு. என் கையில இருந்து நான் தவற விட்டு விட்டேன் அந்த செல்வத்தை, ஆனால் உங்கள் அனைவர் கைகளிலும் அந்த செல்வங்கள் குவிந்து கிடக்கின்றன, தயவு செய்து அதை முறைப்படி சரிப்படி பயன்படுத்திக்கங்கன்னு சொல்றதுக்காக மட்டும்தான் சஞ்சயன் செல்வமாணிக்கம் இந்த புத்தகத்தை தேவதை தைரியமா கைத்தட்டலாம், கோச்சுக்க மாட்டேன், யோசிச்சு யோசிச்சு கைத்தட்டி. அதற்காகத்தான் சஞ்சயன் செல்வமாணிக்கம் வந்து இந்த புத்தகத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு. சோ தேவதைகள் இதுல இருக்க கட்டுரைகள் எல்லாமே, ஒவ்வொரு கட்டுரைகள் எல்லாமே சொல்லிட்டாங்க, ரொம்ப அழகாவே சொல்லிட்டாங்க. சோ இந்த நூல் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த மனவிலக்கு அப்படிங்கிறது. இன்னைக்கு எத்தனை கேஸ் கோர்ட்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அன்கவுண்டபிளா இருக்கு. எந்த கேஸுக்கும் நம்ம கோர்ட் பத்தி நமக்கு நல்லா தெரியும், எவ்வளவு சீக்கிரம் தீர்ப்பு கொடுப்பாங்கன்னு. அது ஒரு பக்கம். அவ்வளவு டிவோர்ஸ் கேஸ்ங்க. குடும்ப நல நீதிமன்றம் போனீங்கன்னா அத்தனை விவாகரத்துக்கு இது இருக்கு. எதனாலன்னா எந்த விதமான புரிதலும் இல்லாம வாழ்க்கையை உடனடியா தொடங்கிடுறாங்க. தொடங்கின பிறகுதான் ஐயோ இது வாழ்க்கையே இல்லை அப்படின்னு. அவள் நாள் வரைக்கும் நம்ம தோல்லே தூக்கி வச்சிருப்பாங்க நம்ம அப்பாவோ அம்மாவோ. திடீர்னு கொண்டு போய் இன்னொருத்தட்ட கொடுத்தோன்னா ரெண்டு பேருமே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அதுக்குதான் இன்னைக்கு லிவ் இன் என்னென்னமோ சொல்றாங்க. ஏதோ ஒண்ணுக்குள்ள போங்க, என்னமோ பண்ணுங்க. ஆனா ஒரு குழந்தைன்னு பெத்துக்கிட்டா அதன் பிறகு நீங்க ஆணும் பெண்ணும் அல்ல.
தாயும் தந்தையும். அந்த பொறுப்பு வந்தே ஆகணும், நமக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அது வரைக்கும் நீங்க ஆணா இருந்துக்கங்க, பெண்ணா இருந்துக்கங்க, சிங்கிள்னு சொல்லிக்கங்க, மொரட்டு சிங்கிள்னு சொல்லிக்கங்க, ஜாலி சிங்கிள்னு சொல்லிக்கங்க, லவர் பாய் சொல்லிக்கங்க, சாக்லேட் பாய் சொல்லிக்கங்க, ஹாட் கேர்ள் சொல்லிக்கங்க, என்ன வேணா சொல்லிக்கங்க. உங்களோட விருப்பம், உங்களோட வாழ்க்கை. நீங்க எப்ப திருமணம் பண்ணிக்கங்க, பண்ணிக்காம போங்க. ஆனா எப்ப ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறீர்களோ அப்ப நீங்க தாயும் தந்தையுமா ஆயிடுறீங்க. அந்த பொறுப்பை உணர்ந்தா மட்டும்தான் இனி இப்ப இந்த விவாகரத்து ஆன இந்த இவருடைய வழியை நம்ம இந்த புத்தகத்துல படிச்சுட்டோம். அந்த ரெண்டு குழந்தைகளோட வழியை யார் சொல்வா? அவங்களுக்கு தமிழ்ல எழுதலைன்றதுனால அந்த குழந்தைங்களுக்கு வழி இருக்காதா? அவங்களுக்கு அந்த பெண்மணி ஏதோ ஒரு காரணம் நமக்கு தெரியாது, அவங்களுக்கு ஒரு வழி இருக்கும், அது வேற ஏரியா. ஆனா இந்த குழந்தைங்களுக்கு இந்த கதையில வந்து அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு அவங்க எழுத சொன்னா எழுதுவாங்க, இதை விட பெரிய புத்தகம் எழுதுவாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் எங்க அப்பா எங்க, எங்க அப்பா எங்க, எங்க அப்பா எங்கன்னு நான் கேட்டேன் பாத்தீங்களா, அந்த கேள்வி அந்த குழந்தைங்க இன்னும் இல்ல, என்னைக்குமே கேட்பாங்க. திருமணத்துல கூட உங்க அப்பா எங்க வந்து நிப்பார்? அம்மா அப்பா பக்கத்துல நிப்பாங்களா? தெரியல. என்ன நடக்கும் அந்த ஊர்ல, அந்த ஊர் திருமண முறைகள் என்ன நமக்கு தெரியாது. காலேஜ்ல யூனிவர்சிட்டியில ஒரு பெரிய ஒரு ஒரு கோல்டு மெடல் வாங்கிட்டான்னா அப்ப அப்பா வந்து நிப்பாரா? அம்மா கூட இருக்காங்க. எந்த நாடு எந்த நாடு, வேற வேற நாட்டிலேயே இருக்கிறாங்க. எத்தனை இடத்துல. அதெல்லாம் விடுங்க, டெய்லி நைட்டு கதை சொல்லி தூங்க வச்ச அப்பாவை அந்த குழந்தை ரெண்டாவது குழந்தை மிஸ் பண்ணியிருக்க மாட்டாளா? அந்த குழந்தையோட வலி என்னவா இருக்கும்? சொல்லவே தெரியாத வலிகளோட அந்த குழந்தைகள் இன்னும் வளர்ந்துகிட்டு இருக்காங்க. இத போல எத்தனையோ தேவதைகள் பாதணிகளை தொலைச்சிட்டு தன்னுடைய தந்தைக்காக ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் யாரு? இதை போல எத்தனையோ தந்தைகள் இருக்கிறாங்க, இதை போல எத்தனையோ அன்னையர்களும் இருக்கிறாங்க. சோ இது இந்த மனவிலக்கு எவ்வளவு தூரம் வாழ்க்கையை கொடூரமாக்குது அந்த விஷயமும் இதுல சொல்லப்படுது. இழப்பு அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது, இருக்கும் பொழுது நம்ம மரியாதை கொடுக்கல, அந்த விஷயமும் சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி இது வாழ்க்கையில நடந்த விஷயங்களோட கோர்வை. இதை நாம திறனாய்வு செய்வது அப்படிங்கிறது தவறு. இதை நம்ம வந்து மதிப்பீடு செய்வது என்பது தவறு. இதை நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஆனா அவரே கொண்டது நம்ம கிட்ட அவர் டைரியை, பர்சனல் டைரியை கையில கொடுத்துட்டார். அவர் கொடுக்கலைன்னா அவரோட டைரியில இருக்க எதையும் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அவரோட பர்சனல் டைரியில நம்ம படிச்சதுனால அவரை பற்றி பேசாம நம்மளுடைய வாழ்க்கையில இது என்ன செய்யுது அப்படின்னு நம்ம யோசிக்கணும் அப்படிங்கறதான் அவரும் ஆசைப்படுறாரு. அதை நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.